Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். நான் வேலன். இது tamil BHARAT வழங்கும் தி ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. அதற்காக நம்மோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் செய்தியாளர் குகன் அவர்கள். வணக்கம்ண்ணா, எப்படின்னா இருக்கீங்க?
வணக்கம் மதுவேலன். நலமா இருக்கேன் மதுவேலன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. savukku shankar அவர்கள் வந்து மே மாதம் கைது செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து அவர் மேல குண்டாசும் பதியப்பட்டுச்சு. நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு அரசுக்கு அவர் ஏன் அப்படி குண்டாசில் கைது செய்யணும் இந்த மாதிரி சரமாரி கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இன்னும் இப்போ வந்து அவருக்கு ஒரு வழக்குல ஜாமீனும் கிடைச்சிருக்கு. ஆனா என்ன சொல்றாங்க, அந்த ஒரு வழக்குல தான் ஜாமீன் இருக்கு, மிச்ச வழக்கு கிடையாது, பொருந்தாதுன்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்த?
கண்டிப்பாக அரசியல் விமர்சகரும் savukku மீடியாவின் சிஇஓமான யூடியூபர் savukku shankar அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
சிஓ
அது உங்களுக்கே தெரியும். என்ன காரணம் அப்படின்னா, தமிழ்நாடு காவல்துறை பணியாற்றக்கூடிய பெண் காவலர்கள் குறித்தும் பெண் காவல்துறை அதிகாரிகள் குறித்தும் வந்து பார்த்தீங்கன்னா அவதூறாக பேசியதன் வழக்கின் காரணமாகத்தான் அவர் வந்து கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கு என்பது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருச்சி, சென்னை இன்னும் பல்வேறு இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு பதியப்பட்டிருக்கு. ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அரசுக்கு எதிராக பல தவறான கருத்துக்களை பதிவிட்டதன் காரணமாக இவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வழக்குகள் வந்து இருக்கு. அப்படி பார்க்கும்போது இவர் மீது goondas ஆக்டே வந்து போட்டாங்க. குண்டர் சட்டமே வந்து இவர் மீது பாய்ந்தது. தொடர்ந்து அரசை விமர்சித்தார் என்பதற்காகத்தான் goondas போட்டாங்க அப்படிங்கிறது வந்து அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் தற்போது உச்சநீதிமன்றத்தில் இவருக்கு வந்து அந்த ஜாமீன் கிடைச்சதுன்னு ஒரு நியூஸ் வந்தது இல்லையா? அது என்ன நியூஸ் அப்படின்னா, இவருடைய தாயார் கமலா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து நாடி இருக்காங்க. என் பையனுக்கு வந்து 6 வாரம் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அதாவது மருத்துவ சிகிச்சை அளிப்பதற்காக ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், இதனை கோரி வந்து பார்த்தீங்கன்னா என் மகனுக்கு வந்து நீங்கள் ஜாமீன் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒரு கோரிக்கையை வச்சிருந்தாங்க.
ஜாமீன் கிடைக்கணும்.
இதனை விசாரித்த நீதிபதிகள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சரி savukku shankar அவர்களுக்கு வந்து இடைக்கால ஜாமீன் கொடுக்கலாம், குண்டர் ஆக்ட்ல இருந்து விடுவிச்சு ஒரு இடைக்கால ஜாமீன் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுல வந்து உத்தரவிட்டிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டதன் காரணமாக வந்து savukku சங்கருக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பரவலாக பேசுறாங்க. ஆனா அவருக்கு என்ன ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்னா, அவர் மீது போடப்பட்ட இந்த ஒரு வழக்குல இருந்து விடுதலை ஆனாலும் கூட அந்த அவதூறு கேஸ், இன்னும் சில கேஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த கஞ்சா கேஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, கஞ்சா கேஸ் வந்து எங்க தேனியில போட்டாங்க.
goondas வழக்குக்கு மட்டும்தான் அவருக்கு. ஆமா ஆமா, அப்பயே போட்டாங்க.
தேனியில ஒரு ஊர், அது பேரு ஊர் பேர் மறந்துட்டேன், அந்த காவல் நிலையத்துல வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த வழக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கு. ஸோ அதையெல்லாமே பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா தற்போது அவர் ரிலீஸ் ஆவாரா அப்படிங்கிற ரீதியில ஒரு சந்தேகம் எழுது. அவருக்கு தற்போது ஜாமீன் கிடைக்குமா அப்படிங்கிறதும் ஒரு சந்தேகமாக தான் இருக்கு. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன குறிப்பிடுறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் நான் வாசிச்சிடுறேன்.
வாஸ்
இந்த மனுவை நீதிபதிகள் சுதன்ஷி தூலியா, ஏ அமனுல்லா ஆகியோர் அடங்கிய அமர்வு வந்து விசாரித்து வருகிறது. இந்த மனு தொடர்பாக நேற்று விசாரணை நடைபெற்றது. அப்போது தமிழ்நாடு அரசின் சார்பில் மூத்த வக்கீல் சித்தார்த் லூத்ரா ஆஜராகி savukku சங்கரை குண்டர் சட்டத்தின் கீழ் அடைக்க வேண்டிய காரணங்களை பட்டியலிட்டிருக்கிறார். என்ன அப்படின்னா, கிளாம்பாக்கம் பஸ் நிலையம் தொடர்பாக CMDA ஆவணங்களை திருத்தி பதிவிட்டதால் போராட்டம் நடைபெற்றதையும் குறிப்பிட்டிருக்கிறார்.
அதாவது கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து மக்கள் பயங்கரமா போராடினாங்க, பஸ் வரல அதுன்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட் எல்லாமே ரைஸ் ஆயிருந்துச்சு. ஸோ அந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு savukku மீடியால ஒரு காணொலியெல்லாம் போட்டிருந்தாரு, உங்களுக்கே தெரியும்.
வீடியோ வெளியிட்டிருந்தார்,
ஸோ அந்த இதெல்லாமே குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க போல் இருக்கு. அதற்கு நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தில் போதுமான வசதிகள் இல்லாததால் போராட்டம் நடைபெற்றது, தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டுமா அப்படிங்கிற கேள்வியை வந்து எடுத்திருக்காங்க. தடுப்பு காவல் சட்டம் goondas act தான், அதை தான் சொல்றாங்க. இது சிவில் வழக்கல்ல, தனிநபர் சுதந்திரம் குறித்த தடுப்பு காவல் தொடர்புடையது என்று குறிப்பிட்டனர். savukku சங்கரின் தாயார் கமலா சார்பில் வக்கீல் பாலாஜி சீனிவாசன் ஆஜராகி வாதிட்டார். இருதரப்பு வாதத்தை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் ஆட்கொணர்வு மனுவை விசாரிக்கும் போது வழக்கமாக இடைக்கால ஜாமீன் வழங்கப்படுவதில்லை என்று தெரிவித்தனர். மேலும் ஆட்கொணர்வு மனுவை சுப்ரீம் கோர்ட்டுக்கு மாற்றக்கூடிய மனுவை திரும்ப பெற அனுமதி அளித்து தள்ளுபடி செய்ததுடன் குண்டர் சட்ட வழக்கில் savukku சங்கரை இடைக்கால ஜாமீனில் விடுவிக்கவும் உத்தரவிட்டனர். மேலும் தடுப்பு காவல் விவகாரம் என்பதால் savukku shankar தொடர்புடைய ஆட்கொணர்வு மனு மீதான விசாரணையை சென்னை ஹைகோர்ட் விரைவுபடுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டனர். இது மெயினா அதை குறிப்பிட்டிருக்காங்க. savukku சங்கருக்கு குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்ட வழக்கில் மட்டுமே இடைக்கால ஜாமீன் கிடைத்துள்ளது. நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்.
நோட் பண்ண வேண்டும்.
அதற்கு அடுத்ததாக மற்ற வழக்குகள் விசாரணையில் உள்ளன, எனவே ஜாமீன் கிடைத்தாலும் அவர்கள் சிறையில் இருந்து வெளியே வர முடியாது. இப்ப நான் சொன்னது இந்த ட்ரக் கேஸு, இன்னும் சில கேஸ்லாம் இருக்கு இல்லையா, பெண் காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்து எங்கள் மனம் புண்படும்படி ஆகிவிட்டது அப்படின்னு சொல்ற அந்த வழக்குகள்லாம் வந்து கொஞ்சம் சிவிரா இருக்கு.
அவர் வந்து ஏடிஜிபி முன்னாள் அருண் அவர்களை பத்தி தான் அவதூறா பேசி அதனால கைது செய்யப்பட்டார். இப்போ அவரு சென்னை மாநில கமிஷனராக இருக்காரு.
ஆமா,
எப்படி பாக்குறீங்க இந்த இதனால பலர் என்ன சொல்றாங்கன்னா, இனி savukku அவ்வளவுதான், ஜெயில் தான், ஏன்னா முக்கியமான போஸ்டிங் வந்துட்டா இனி விட மாட்டார் அவருன்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்த?
இல்ல ஒரு பழிவாங்கும் நோக்கோடு ஒரு அரசு அதிகாரியை வந்து செயல்பட மாட்டார் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. ஏன் அப்படின்னா அவர் வந்து பொதுவான நபராக தான் அங்க வந்து போய் இருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அப்படி பார்க்கிற இந்த வேளை சென்னை கமிஷனர் புதிதாக வந்திருக்கக்கூடிய அருண் IPS அவர்கள் நிச்சயமாக அது மாதிரியான ஒரு நடவடிக்கை வந்து எடுக்க மாட்டார் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. அதிலும் குறிப்பாக சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு பொறுப்பில் இருக்கிறார். பட் தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா புழல் சிறைக்கு வந்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அவர் இது பண்ண வாய்ப்பு இல்லை.
vijay அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம்னு கட்சி ஒன்று உருவாக்கினாரு, வந்துருச்சு அந்த கட்சி. இப்போ 2026 போட்டியிட போறாங்க. அதையொட்டி அந்த கட்சி கொடியை வந்து இன்னும் விரைவில் வெளியிட போறோம்னு bussy anand தெரிவிச்சிருக்காரு. பல எதிர்பார்ப்பு, ஏன்னா அவங்க இன்னும் கொள்கையும் சொல்ல எதுவுமே சொல்ல. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்த?
குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் வந்து பிப்ரவரி மாதம் கட்சி ஆரம்பிச்சாரு, தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அவரோட இலக்கு வந்து 2026 தெளிவாகவே சொல்லிட்டாரு. ஆனா இந்த வருஷம் எண்டில் வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சம் இந்த கோட் திரைப்படம் வெளியிட்டு ஒரு மாதத்திலோ அல்லது நவம்பர் அல்லது டிசம்பர் மாதத்திலோ நம்ம வந்து ஒரு பிரம்மாண்ட மாநாட்டை நடத்தணும். அந்த பிரம்மாண்ட மாநாட்டில் வந்து பாத்தீங்கன்னா கட்சியினுடைய கொள்கை, கோட்பாடு, அவங்க என்ன பேசுறாங்கிற அந்த சித்தாந்தம் எல்லாத்தையுமே வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு vijay அவர்கள் தெளிவா இருக்கிறாரு. அதற்குண்டான வேலைகளும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் வந்து என்ன அப்படின்னா, கட்சியுடைய மாநாட்டை வந்து நம்ம அறிவிக்கிறோம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதே வேளையில் நம்முடைய கட்சி கொடியை வந்து முன்கூட்டியே அறிமுகப்படுத்திட்டோம் அப்படின்னா மாநாடு மதுரையில இறங்குறப்ப, களத்துல இறங்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு மக்களுக்கு வந்து ஈஸியா கவர் ஆயிரும். குறைஞ்சது மாநாடு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அந்த வேலையெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடும். இந்த ஸ்டேஜ் அமைக்கிறதுல இருந்து, அப்புறம் கட்சி கொடி நடுறதுல இருந்து, போஸ்டர் ஓட்டுறதுல இருந்து, பிளெக்ஸ் வைக்கிறதுல இருந்து, ஸோ மாநாட்டு ஏற்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அதன் முன்னாடி ஒரு மாசம் வேலை இருக்குது. ஸோ ஒரு வாரத்துக்கு முன்பாகவே இந்த வேலைகள்லாம் நம்ம சின்ன சின்ன விஷயங்களா செஞ்சுட்டோம் அப்படின்னா இந்த கட்சி கொடி, இந்த கட்சி போஸ்டர்லாம் வந்து பார்க்கும்போது அந்த லோகோ, அந்த கட்சியோட அந்த லெட்டர் ஃபாண்ட்டு இதெல்லாம் பார்க்கும்போது ஸோ விஜயோடைய கட்சி சிம்பிள் இதுதான் போல இருக்கு, இதுதான் அவருடைய கட்சி கொடி போல இருக்கு, இதுதான் கட்சியோட கலர் போல இருக்கு அப்படிங்கிற இதுல வந்து மக்கள் மனசுல வந்து எண்ணங்கள் பதிய ஆரம்பிச்சிடும். ஸோ இது நமக்கு ஒரு ஊடக வெளிச்சமும் நமக்கு வந்து நல்ல அட்டென்ஷன்ல இருக்கு அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து பார்க்குறாங்க. இதன் காரணமாக மாநாட்டை ஒரு பிரம்மாண்ட அளவுல ஒரு வரலாறு படைச்சே ஆகணும் அப்படிங்கிறதுல வந்து பண்றதுக்கு தயாராகிட்டாங்க. இப்ப ரீசெண்டா வந்து தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச்செயலாளரான என் ஆனந்த் அவருடைய பிறந்தநாள்ல வந்து பாத்தீங்கன்னா புதுச்சேரியில நடந்துச்சு, கோலாகலமா கொண்டாடி இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், அதாவது vijay மக்கள் மன்றத்தினர் எல்லாருமே வந்து தவெக நிர்வாகிகள் எல்லாருமே வந்து
இதுல முக்கியமான குறிப்புனா முன்னாள் அமைச்சர் நாராயணசாமி அவர்களே நேரா போய் வாழ்த்து தெரிவிச்சிருக்கார்.
வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. அப்ப அந்த அளவுக்கு அவருக்கு பாண்டிச்சேரியில, அதாவது புதுச்சேரியில,
அப்ப தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டுல என்ன சோதிக்கும், அதை தாண்டி பாண்டிச்சேரியில சோதிக்கும்னு பார்க்கணும்.
ஆமா புதுச்சேரியில வந்து நல்ல இன்ஃபுளுன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் வந்து bussy anand அவர்கள். அது மட்டும் இல்ல, அவர் வந்து எம்எல்ஏவும் இருந்திருக்கிறாரு. ஸோ எம்எல்ஏ டு தவெக பொதுச் செயலாளர் அப்படிங்கிற இந்த டிராவலிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட நெடிய பயணம். vijay மக்கள் மன்றமா இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல்வேறு செயல்பாடுகளை கடின உழைப்பால உயர்ந்தவர் தான் அந்த என் ஆனந்த் அவர்கள். அவருடைய சொல்லுக்கு வந்து உண்மையாலுமே விஜயினுடைய ரசிகர்களும் சரி, தவெக தொண்டர்களும் சரி அவ்வளோ கட்டுப்பட்டு நடப்பாங்க. ஆனந்த் அவர்கள் சொன்னா சரி, ஆனந்த் அவர்கள் சொன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதே போல ஆனந்த் அவர்கள் vijay அவர்கள் என்ன முடிவெடுக்கிறாரோ அந்த முடிவைத்தான் ரசிகர்களுக்கும் சரி தொண்டர்களுக்கும் சரி பிரதிபலிக்கும் வகையில் வந்து இருக்கிறார். ஸோ அதை நம்ம பார்க்கிற இந்த வேலையில அவருடைய பிறந்தநாளை வந்து கோலாகலமாக கொண்டாடப்பட்டிருக்கு. பல்வேறு நிர்வாகிகளும் வந்து போய் கலந்துக்கிட்டு அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. vijay அவர்களும் வாழ்த்துக்கள் வந்து சொல்லி ரொம்பவே பாராட்டி இருக்காரு. ஸோ இதை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சி கொடி அறிமுகம் என்பது மாநாட்டுக்கு முன்னேற்பாடாக ஒரு ட்ரெய்லா வந்து நான் பார்க்குறேன். இந்த ட்ரெய்லர் வந்து முன்னாலுமே தமிழ்நாட்டில் வந்து பிச்சுக்கிட்டு ஓடும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே சமயம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த கட்சி கொடி என்பது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 கலர் இது மாதிரி ஃபிக்ஸ் பண்றதா ஒரு தகவல் வந்து கேள்விப்பட்டேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு 10 நாள் இல்லைன்னா ஒரு 2 வாரத்துக்குள்ள கட்சி கொடியை வந்து அறிவிச்சிருவாரு vijay அவர்கள் அப்படிங்கிறதும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா அதே சமயம் இந்த கோட் திரைப்படத்தை முடிச்சுட்டு இன்னும் ஒரு திரைப்படம் வந்து இருக்கு, அதையும் கொஞ்சம் முடிக்கிற வேலையில வந்து இந்த வருஷமே அதை முடிச்சிடணும் அப்படிங்கிறது வேலையில இருக்கிறாராம். அடுத்த வருடம் 2025 ஜனவரியிலிருந்து பயங்கரமான ஒரு சுற்றுப்பயணத்துக்கு வந்து vijay வந்து தயாராயிட்டார் அப்படிங்கிறத ரீல தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்தியாவிலேயே இந்த பாத யாத்திரா அப்படிங்கிற ஒரு கான்செப்டை பொலிட்டிக்கல்ல வச்சவர் வந்து உங்களுக்கு தெரியும் யாரு, YS Rajasekara Reddy. அதுக்கு ரொம்பவே பலன் அளிச்சது. விவசாயிகளிடமும் சாமானிய மக்களிடமும் ரொம்ப நல்ல வரவேற்பு கிடைச்சது காரணமாக தான் அவர் ஆந்திராவில் சீஃப் மினிஸ்டர் ஆனாரு. அதன் துறையும் அவர் பையன் ஜெகன்மோகன் ரெட்டி அதே மாதிரி யாத்திராலாம் போனாப்புல. ஆனா அந்த கான்செப்ட் எங்க இருந்து தொடங்குது அப்படின்னா உப்பு சத்தியாகிரகம், காந்தியோட நடைபயணம் உப்பு சத்தியாகிரகம் நாடு முழுமைக்கு அந்த ஒரு கான்செப்ட் தான். அது காலப்போக்கில் நவீனமா ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் மாறுது. ஆனா அது போன்ற ஒரு யாத்திரையை வந்து vijay நடத்த இருப்பதாக ஒரு கூடுதல் தகவல். ஸோ அதை நம்ம பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு கன்னியாகுமரி கடைக்கோடி கிராமமான நீரோடியிலிருந்து பழவேற்காடு வரைக்கும் ஒரு பெரிய டிராவலை வந்து போடுவாருங்கிறத மட்டும் மாற்று கருத்து இல்லை. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். vijay அவர்களுடைய அரசியல் எழுச்சி வந்து பெரிய அளவில் இருக்கும்போது மாற்று கருத்து இல்லை.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.